ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம வந்து கயாவில் இருக்கக்கூடிய ரெண்டு கோயில்களை பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்துட்டு இருக்கிறது வந்து மங்கள கௌரி கோயில். இது வந்து சக்தி பீடத்தில் ஒன்று. ரொம்ப விசேஷமான கோயில். கயாவிலேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்குது, மலை மேலே இருக்குது. இந்த கோயிலில் வந்து என்ன விசேஷம் அப்படின்னா, பகவான் வந்து ஈஸ்வரனுக்கு தனி சந்நிதியும், அம்பாள் வந்து ஒரு குகை மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே குனிஞ்சி போய் தான் பார்க்க முடியும். தலையை குனிஞ்சி போய் பார்க்கணும். அந்த மாதிரி இடத்துல வந்து அம்பாள் இருக்காங்க. அம்பாள் சந்நிதி வந்து எடுக்க விட மாட்டேன்ட்டாங்க. ஈஸ்வரன் சந்நிதி மட்டும்தான் என்னால் வீடியோ எடுக்க முடிஞ்சது. ரொம்ப விசேஷமான ஒரு கோயில் இந்த கோயில். இங்கே வந்து என்ன பிரார்த்தனை பண்ணாலும் இது வந்து கட்டாயம் நடக்கும் அப்படிங்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து என்ன அப்படின்னா ஜனார்தனன் கோயில். இந்த ஜனார்தனன் கோயிலில் வந்து ஒரு பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா, குழந்தை இல்லாதவங்க வந்து இங்கே சுயமாக தங்களுக்கு வந்து பிண்டத்தை வச்சு சுவாமி நமஸ்காரம் பண்ணிட்டு போனால் அந்த ஆத்மாவுக்கு வந்து மேலுலகத்தில் சாப்பாட்டுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படிங்கிறது வந்து ஒரு ஐதீகம். இந்த கோயில் வந்து ரொம்ப பழமையான கோயில். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மங்கள கௌரி கோயில். இந்த மங்கள கௌரியோட முக்கியமான சந்நிதியை பார்த்துட்ருக்கோம். இதுக்கு அடுத்து தான் வந்து இதுக்கு மேலே கொஞ்சம் தூரம் தள்ளி தான் வந்து ஜனார்தனன் கோயில் இருக்குது. அந்த ஜனார்தனன் கோயிலில் வந்து என்ன விசேஷம் அப்படின்னா, நமக்கு நாமே பிண்டம் கொடுத்துக்கலாம். அப்படி பிண்டம் கொடுக்கும்போது நாம் இறந்துட்டோம்னா ஜனார்தனனே வந்து நமக்காக ஈமக்கிரியைகள் செய்கிறதா ஒரு ஐதீகம். இந்த கோயில் வந்து ரொம்ப பழமையான கோயில். இதுதான் ஜனார்தனன் கோயில். இந்த கோயில் வந்து ரொம்ப பழமையாக இருக்குது, இடிஞ்சு போயிருக்கு. யாரும் பராமரித்து அதை வந்து நல்லபடி கொண்டு போகணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லை. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். பார்க்கும்போது மனசு ரொம்ப வேதனைப்பட்டது. அற்புதமான சிலை, அற்புதமான சந்நிதி. இந்த கோயிலில் வந்து இப்பயும் வந்து பூஜைகள்லாம் செய்கிறாங்க, பிண்டதானங்களெல்லாம் செய்கிறாங்க. ஆனால் இந்த கோயிலை நல்லா வச்சுக்கணுங்கிற எண்ணம் வந்து வரல. அதுதான் நினைக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இது வந்து ரொம்ப ஆதி காலத்து பழமையானது. இதை வந்து வெளியே இருந்து பார்க்கும்போது தான் உங்களுக்கு வந்து அது தெரியும். நான் வந்து சன்னிதானத்தில் போய் பக்கத்தில் இருந்து எடுத்ததுனால இப்போ தெரியாது. வெளியே போய் காமிக்கிறேன் பாருங்கள். அந்த மண்டபங்கள்லாம் இடிஞ்சு ஒரே மண்ணும் கல்லும் அப்படி இருக்குது. பார்த்தீங்களா எப்படி இருக்குது பாருங்கள் இந்த கோயில். இந்த கோயிலை எடுத்து பண்ணாங்கன்னா இன்னும் நிறைய ஜனங்கள் வருவாங்க. இது வந்து கயாக்கு போகிற எல்லாரும் இங்கே வராங்கன்னு சொல்ல முடியாது, யாருக்கும் தெரியறதில்ல. ஆக்சுவலாக சில பேருக்கு தான் இந்த கோயில் பற்றி தெரியும்.
எனக்கு தெரிஞ்சதுனால என் கைடு என்னை கூட்டிகிட்டு போனதுனால இது எல்லாருக்கும் தெரியணும், எல்லாரும் இந்த சுவாமியை வணங்கி தங்களுடைய கஷ்டங்களை நீக்கிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். பாருங்கள், எவ்வளோ பழமையான கோயில். அப்புறம் தூரத்தில் மலையில் 2-3 கோயில் இருக்குது, அது என்னன்னு தெரியல. இதுதான் வந்து இந்த ஜனார்தன சுவாமியோட கோயில் என்ட்ரன்ஸு. எவ்வளோ பழமையாக இருக்குது பாருங்கள். இதை வந்து தயவுசெய்து யாராவது பார்த்துட்டு இதை வந்து புனருத்தாரணம் செஞ்சாங்கன்னா இனி வரக்கூடிய சந்ததிக்கு இது நல்ல ஒரு கோயிலாக இருக்கும்.